Hi friends, today என்ன பார்க்க போகிறோன்னா பச்சை பட்டாணி குழம்பு கறி குழம்பு சுவையில் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, டக்குன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம அரை டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன், கால் டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மல்லி விதை எடுத்திருக்கேன், ஒரு டீஸ்பூன் அன்னாச்சி பூ எடுத்திருக்கேன், 2 பட்டை இந்த மாதிரி நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 கிராம்பு, கால் டீஸ்பூன் கசகசா. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துருவோம். வாய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ ஆட் பண்ணிடுவோம். இதை எல்லாத்தையுமே கசகசா நல்லா பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நீங்கள் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக நம்ம வறுத்து அரைச்சி செய்யும்போது அந்த குழம்புக்கே தனி டேஸ்ட்டு தாங்க. பாருங்கள், கசகசா நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 to 15 எடுத்துக்கேன், ரொம்ப நம்ம ஆட் பண்ணிடுவோம். கப்பு துருவுன தேங்காய் எடுத்துருக்கேன், இதையும் ஆட் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குழம்புக்கு வந்து எந்த ஒரு மசாலா எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. இந்த நம்ம வறுத்து அரைக்கிற இந்த மசாலா மட்டுமே இந்த குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. பச்சை ஸ்மெல் போகிற வரைய லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. சூடு ஆறவும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிடுவோம். வறுத்த மசாலா எல்லாமே ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம். குக்கர் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கிடுவோம். ஒரு பட்டை நம்ம ஆட் பண்ணிக்கிடுவோம். கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன், இதையும் ஆட் பண்ணிடுவோம். சோம்பு வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது சின்ன வெங்காயம் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிடுவோம். வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு பெரிய பழுத்த தக்காளியை நான் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் நம்ம ஆட் பண்ணிடுவோம். வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை பட்டாணி வந்து நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். பெரிய உருளைக்கிழங்கை வந்து இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிடுவோம். இதை நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். இதை நம்ம ஆட் பண்ணிடுவோம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி வச்சுருக்கேன் இந்த மசாலாவை நம்ம ஆட் பண்ணிடுவோம். 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க, அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைய. 2 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஞ்சோன்னு கருவேப்பிலையே இந்த மாதிரி மேலாப்பில் தூவி விட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு நம்ம இறக்கிக்கிடுவோம். ப்ரெஷர் குக்கரை எல்லாம் வேகாச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். மெத்தி கொத்தமல்லி கொத்தமல்லி நம்ம ஆட் பண்ணிடுவோம். குழம்பு சுவையில் பச்சை பட்டாணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்குறேன்.
This video sponsored by BuyMote e-shopping application is one of the online shopping app now available on Play Store, App Store. Best quality of the grocery staples collections. Easy, quickly, convenience to purchase BuyMote app. Easily to order after 1 week receiving the order package is very secure and safe parcel. Truly trusted the app and purchase. Website link description boxல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.